பொதுவாக மருக்கள் முகம், கழுத்து, அக்குள், மார்பின் கீழ்ப்பகுதி, முதுகு போன்ற பகுதிகளில் தான் உண்டாகின்றன. இவை சருமத்தின் அழகையே கெடுத்து விடுகின்றன. எனவே இது போன்ற மருக்களை போக்க சில முறைகளை பார்க்கலாம். வெங்காயத்துக்கு மருக்களை போக்கும் சக்தியுண்டு. வெங்காயத்தை முதல் நாள் இரவே உப்பில் ஊற வைத்துவிட்டு அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து மை போல அரைத்து மருக்கள் உள்ள பகுதிகளில் தடவி அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நன்கு உலர்ந்ததும் வெந்நீர் கொண்டு கழுவலாம். டீ ட்ரீ ஆயிலை தொடர்ந்து சருமத்தில் தடவி வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயம் டீ ட்ரீ ஆயிலை சருமத்தில் தடவுவதற்கு முன் மரு உள்ள இடத்தை சோப்பு போட்டு நன்கு தேய்த்து கழுவ வேண்டும். பின்பு டீ ட்ரீ ஆயிலை தடவ வேண்டும். ஒரு துண்டு இஞ்சியை எடுத்து தோல் சீவி சிறிது தட்டி கொள்ளவும். அப்போது வெளியே வருகிற சாறினை மருக்களின் மேல் தேய்த்து வர வேண்டும். இப்படி தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு செய்து வந்தால் மருக்கள் தளர்ந்து தானாகவே உதிர்ந்துவிடும். ஆப்பிள் சீடர் வினிகரை காட்டனில் நனைத்து மரு உள்ள இடத்தில் ஒற்றி ஒத்தடம் கொடுத்து வந்தால் மருக்கள் விரைவில் உதிரும். ஆயில் தடவும் இடத்தில் சிறிது நேரம் எரிச்சல் உண்டாகும். இதை ஒரு நாளைக்கு மூன்று முறை செய்தால் போதும். மிக விரைவில் மருக்கள் இருந்த சுவடே தெரியாமல் உதிர்ந்துவிடும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.